திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. இன்னைக்கு நம்ம ஹஸ்த நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். ஹஸ்தம் அப்படிங்கிற நட்சத்திரம் அது ரொம்ப விசேஷமா ஒரு அர்த்தம் சொல்றேன் இதுக்கு பாருங்க. முதல்ல இந்த நட்சத்திரங்கள்லாம் சொல்றோம், கிருத்திகா, ரோகிணி, மிருகசீரா அப்படின்னு. அதெல்லாம் ஒரு நட்சத்திரம் இல்லை, ஒரு ஒரு நட்சத்திர கூட்டங்கள். கிருத்திகா நட்சத்திர மண்டலத்துல எண்பத்தி எட்டு நட்சத்திரம் இருக்கான். கிருத்திகா நட்சத்திரத்துல எண்பத்தி எட்டு நட்சத்திரங்கள் அடங்கின கூட்டம் தான் கிருத்திகா நட்சத்திரம். சைஸும் இருக்கிறதுலே பெருசு வந்து அதுதான் அப்படின்னு சொல்றான். கிருத்திகா நட்சத்திர மண்டலம் தான் இருக்கிறதுலேயே பெரிய அளவுன்னு சொல்றான். அதே மாதிரி இந்த ஹஸ்தம் அப்படிங்கிற நட்சத்திரமானது பத்து நட்சத்திரத்துடைய கூட்டம் தான் இந்த ஹஸ்தம். இந்த ஹஸ்தம்னு ஏன் பேர் வந்ததுன்னா அந்த பத்து நட்சத்திரமும் இப்படி இருக்குமா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, ரெண்டு கை அப்படி பத்து இருக்கு பாருங்க. இந்த ஹஸ்த நட்சத்திரத்தை நீங்க டெலஸ்கோப்ல வச்சு பார்த்தேன்னா அந்த ஹஸ்த நட்சத்திர மண்டலம் இப்படிதான் இருக்குமா. அதனாலதான் அது ஹஸ்தம்னு பேர். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்கு. இது ரொம்ப சிம்பிளா எல்லாருக்கும் புரியுமேங்கிறதுக்காக சொல்றேன். ஹஸ்தம்னா கை, கையினுடைய விரல் அமைப்பு போலயே இருக்கிறதுனால அந்த நட்சத்திரத்துக்கும் ஹஸ்தம்னு பேர் வச்சுட்டான். இந்த ஹஸ்த நட்சத்திரமும் ரொம்ப விசேஷமான நட்சத்திரங்கள்ல ஒண்ணுதான். விநாயகர் சதுர்த்தி பெரும்பாலும் ஹஸ்த நட்சத்திரம் தான் வரும். சதுர்த்தி ஹஸ்த நட்சத்திரம் கூடிய விஷயத்துல தான் வரும். அது நாம சதுர்த்தியில வந்தாலே நம்ம கொண்டாடிடுறோம். ஹஸ்த நட்சத்திரத்திலையும் சதுர்த்திலையும் வர்றது விசேஷமானது விநாயகர் சதுர்த்தி. பெரியாழ்வார் தன்னுடைய பாசுரங்கள்ல அத்தத்தின் பத்தாம் நாள்னு சொல்வார். திருவோணம்னு நேரா சொல்ல மாட்டார், அத்தத்தின் பத்தாம் நாள் அப்படிம்பார். ஹஸ்த நட்சத்திரத்துலேருந்து என்ன பத்தாவது நாள் திருவோணம் வரும், திருவோண திருவிழவில் அப்படின்னு பெரியாழ்வார் தன்னுடைய பாசுரங்கள்ல அத்தத்தின் பத்தாம் நாள் ரொம்ப விசேஷமா இருக்கக்கூடிய நட்சத்திரத்துல ஒண்ணு. அந்த ஹஸ்த நட்சத்திரத்தினுடைய தேவதை யாரு அதை தெரிஞ்சுட்டு தினம் அந்த ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவா அந்த தேவதையை பிரார்த்தனை பண்ணினாலேயானால் அவளுக்கு சகல சௌகரியங்களும் சகல சௌபாகியங்களும் கிடைச்சிடுறது.
இந்த ஹஸ்த நட்சத்திர தேவதை யாரு, வேதத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாப்போமா? ஆயாது தேவ சவிதோபயாதோ ஹிரண்யகேன சுவ்ருதாரதேன. ஹஸ்த நட்சத்திரத்தின் தேவதை சவிதா அப்படின்னு சொல்றது. சவிதா பன்னெண்டு ஆதித்யர்கள்ல இவரும் ஒருத்தர், சவிதாவும் ஒருத்தர். ஏற்கனவே நம்ம அரியமா பார்த்துட்டோம், அடுத்தது பக பார்த்தோம், இப்ப சவிதா அப்படிங்கிற தேவதையை பார்க்கிறோம். சவிதாவும் பன்னெண்டு ஆதித்யர்கள்ல ஒருத்தர். சந்தியாவந்தனம் பண்றவா சவிதாங்கிற சூரிய மண்டலத்தில் நடுப்புற இருக்கிற நாராயணனை பிரார்த்தனை பண்ணி தான் காயத்ரி மந்திரம் சொல்றா. தேய சதா சவித்ரு மண்டல மத்தியவர்த்தி நாராயண சரசிஜாசன சன்னிவிஷ்டா கேயுரவான் மகர குண்டலவான் கிரீட்டி ஹாரி ஹிரண்மய வபுகு அப்படின்னு சொல்லி அந்த தியான ஸ்லோகம் வரும். சவிதா சவிதா அப்படிங்கிற சூரிய மண்டலத்தினுடைய அந்தர்யாமியா இருக்கிற ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்தனை பண்ணி தான் இந்த காயத்ரி மந்திரமே இருக்கு. சந்தியாவந்தனம் பண்ற காயத்ரி மந்திரம் இந்த சவிதாங்கிற சூரிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய சுவாமியை பார்த்து தான் சொல்றது. இந்த ஹஸ்த நட்சத்திரத்திற்கு விசேஷமா இந்த சவிதாவுடைய அனுகிரகமா இருக்கு. ஆயாது தேவ சவிதோபயாதோ ஹிரண்யகேன சுவ்ருதாரதேன. பன்னெண்டு சூரியன்லேயே இந்த சவிதாங்கிற சூரியனுக்கு எவ்வளவு விசேஷம் பாருங்க. அந்த சூரியன்ல இருக்கக்கூடிய நாராயணனை இந்த ஹிருத்குகையில வச்சு தியானிக்கிறோம். சந்தியாவந்தனத்துல அதுதான் நடக்கிறது. அப்ப இந்த ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவா சூரியனுடைய அனுகிரகத்தை சர்வசாதாரணமா வாங்கிக்கிறா. இந்த ஹஸ்த நட்சத்திரமானது சந்திரனுடைய நட்சத்திரம் பாருங்க. ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய். சில பேருக்கு ஜாக்பாட் அடிச்சிடும். சில நட்சத்திரங்களுக்கு இயற்கையாவே ஒரு அதிர்ஷ்டம் உண்டு, அதுல ஹஸ்த நட்சத்திரமும் உண்டு. இந்த ஹஸ்த நட்சத்திரத்துக்கான அதிபதி சந்திரன், இந்த ஹஸ்த நட்சத்திரத்துக்கான அதிதேவதை சூரியன். அப்ப ஒரே நட்சத்திரத்துக்கு ரெண்டு ரெண்டு முக்கியமான தேவதைகள் உள்ள வந்துடுற பாருங்க, சூரிய சந்திராள். ஆசீர்வாதம் பண்ணும்போது என்ன சொல்றோம்? இந்த லோகத்துல சூரிய சந்திராள் இருக்கும் வரை உன்னுடைய கீர்த்தி பரவட்டும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றாலோ இல்லையோ, அந்த சூரிய சந்திராள் ரெண்டு பேருடைய அனுகிரகத்தையும் வாங்கக்கூடிய ஒரு நட்சத்திரமானது இந்த ஹஸ்தம். ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள் ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவாள்லாம் கொஞ்சம் அதிர்ஷ்டசாலிகள். அவளுக்கு தெய்வானுகிரகம் தானாவே கிடைச்சு விடுறது. ராஜகிரகம்ங்கிற சூரியன் சந்திரன் ரெண்டு பேருடைய அனுகிரகம் கிடைச்சிடுது. இதை விட என்ன வேணும் அவளுக்கு?
ஆயாது தேவ சவிதோபயாதோ ஹிரண்யகேன சுவிருதாரதேன. சூரியன்கிற சவிதாங்கிற சூரியனுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுன்னு வேதம் சொல்றோம். தேவதையாவாதான். சந்திர நட்சத்திரமோ சந்திரனுடைய நட்சத்திரம். இப்போ இவ என்ன பண்ணணும் அப்படின்னா, வழக்கம் போல நமக்கு சவிதா அப்படிங்கிற சூரிய மண்டலத்தினுடைய அந்த ஸ்ட்ரக்சர்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற இந்த சூரியன் தான். இந்த சூரியனுக்கு பேரு விவஸ்வான்னு பேரு. ஆனா சந்தியாவந்தனம் பண்றோமே நாங்கெல்லாம், அது எந்த சூரியன்னா சவிதாங்கிற சூரியனுக்குங்கிற மண்டலத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற நாராயணனை, சங்கச்சக்கரதாரியா இருக்கிற அந்த நாராயணனை இந்த ஹிருத்குகையில வச்சு தியானம் பண்றோம். அந்த சவிதா, அதுக்குதான் ஒரு ஸ்லோகம் சொன்னேன் உங்களுக்கு. தேய சதா சவித்ரு மண்டல மத்தியவர்த்தி நாராயண சரஜாசன சன்னிவிஷ்டா கேயுரவான் மகர குண்டலவான் கிரீட்டி ஹாரி ஹிரண்மய வபுஹு அப்படின்னு போயிட்டு இருக்கும் அந்த ஸ்லோகம். இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் அடுத்த ஸ்டெப், ஒரு ஸ்டெப் ஒரு ஸ்டெப்பா எலிவேஷன் ஆகி மேலே போயிட்டு இருக்கிறதுக்கான வழி. இவ்வளவு சிரமப்பட வேணாம், சிம்பிளா பரிகாரம். சூரியனுடைய படம் வச்சுக்கோங்க, ரெண்டு நெய் தீபம் போடுங்கோ, ஆதித்ய ஹிருதயத்தை பாராயணம் பண்ணுங்க, அவ்வளவுதான். பகவான் ராமருக்கு அகஸ்தியர் சொன்னது ஆதித்ய ஹிருதயம். பகவான் ராமரே அந்த சூரிய வம்சத்துலதான் பிறந்தவர். அப்ப சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவா, சூரியன் பன்னெண்டு துவாதச ஆதித்யால் அரியமாவா இருக்கட்டும், பகனா இருக்கட்டும், இப்ப சவிதாவா இருக்கட்டும், இவாளுக்கு எல்லாருக்குமே பகவான் ராமச்சந்திர மூர்த்தியை பிரார்த்தனை பண்ணா அவளுக்கு சுலபமா காரியம் நடந்துரும். பட்டாபிஷேக ராமர் படத்தை ஆத்துல வச்சுக்கோங்க, ரெண்டு நெய் தீபம் போடுங்கோ, ராம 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 ராமன்னு சொல்லிட்டே இருக்கும். சவிதாவுடைய அனுகிரகம் கிடைச்சிடும். சவிதா பார்க்கறதுக்கு ஏதோ பெண் பேர் மாரி இருக்கும் இல்லையோ, கிடையாது, அது ஆணுடைய பேர். சவிதா அப்படிங்கிறது ஒரு ஆணுடைய பேர், சூரியன். அப்போ அவ என்ன பண்ணணும்னா, சூரியனுடைய படத்தை வச்சுக்கணும், ரெண்டு நெய் தீபம் போடணும், ஆதித்ய ஹிருதயத்தை பாராயணம் பண்ணணும். எடுத்தோடனே ஆதித்ய ஹிருதய பாராயணம் பண்ண வரல, எனக்கு சமஸ்கிருதம் கொஞ்சம் சிரமமா இருக்குன்றவா ஆதித்ய ஹிருதயத்தை எம்பி த்ரீ வெர்ஷன் அவைலபிள், அதை டவுன்லோட் பண்ணி ஆன் பண்ணி விட்டுட்டு கேளுங்கோ போறோம், காதால கேளுங்கோ போறோம்.
கண்ணை மூடிட்டு காதால கேளுங்கோ. ததோ யுத்த பரிஷ்ராந்தம் சமரே சிந்தையா ஸ்திதம் ராவணம் ச அக்ரதோ திருஷ்ட்வா யுத்தாய சமுபஸ்திதம். அந்த ஆதித்ய ஹிருதய பாராயணத்தை சிரவணம் பண்ணுங்கோ, காதால கேளுங்கோ, ஒரு நமஸ்காரத்தை பண்ணுங்கோ. பகவான் ராமருடைய படத்துக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுங்கோ. ராம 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 ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் சொல்லுங்க. ராம ராமால ராம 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 ராமன் ஒரு மூணு நிமிஷம் சொல்லுங்க. உங்க நீங்க எழுந்து போய் உங்க காரியத்தை கவனிங்கோ. பரமாத்மாவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைச்சிடும், பரிபூர்ணமா கிடைச்சிடும். அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. இந்த ராமங்கிற ரெண்டே எழுத்தை மட்டும் தொண்ணூத்தாறு கோடி தடவை ஜபம் பண்ணியிருக்கார் போதேந்திர சுவாமிகள். ஊமையனை பேச வச்சிருக்கார். ஒரு உதாரணத்துக்கு சொல்ற ஊமையன்னு என்னமோ அனுகிரகம் பண்ணியிருக்கார். அப்ப இந்த ராமங்கிற ரெண்டு எழுத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அந்த ராமங்கிற ரெண்டு எழுத்தை நிதம் ஜபம் பண்ணுங்க. அதுவும் இந்த அரியம்மா தேவதை, இந்த பக தேவதை, இந்த சவிதா தேவதை எல்லாம் நட்சத்திர தேவதையா வர்றவா இந்த ராமரை விடப்படாது. காசியில விஸ்வநாதர் ராம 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 ராமன் சொல்லி ஜபம் பண்ணிட்டு இருக்காருன்னு காசி புராணம் சொல்றது. அங்க சப்தரிஷி பூஜைன்னு ஒண்ணு நித்தியம் பண்ணுவா. அதுல சுவாமிக்கு வில்வம் சாத்துவா. வில்வத்துக்கு விஸ்வநாதருக்கு அந்த வில்வத்துல ராம அப்படின்னு எழுதிட்டு அந்த வில்வத்தை சாத்துவா. நீங்க இன்னைக்கு வேணாலும் போய் பார்க்கலாம். இந்த ராமங்கிற எழுத்துக்கு, இந்த ராமங்கிற ரெண்டு எழுத்துக்கு அவ்வளவு விசேஷம் இருக்கு. இந்த ஹஸ்த நட்சத்திரத்துக்காரா அதை பிரார்த்தனை பண்ணணும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப எளிமையான பரிகாரம், அளப்பு அளப்பரிய வெற்றி. இதுதான் நம்ம ஃபார்முலா. அதுக்கு மேல நீங்க வேதம் பாராயணம் பண்ணுங்கோ, ஹோமம் பண்ணுங்கோ, அதெல்லாம் உங்க இஷ்டம். பிரார்த்தனை பண்ணுங்கோ முதல்ல, அதுதான் முதல்ல. ஜபம் பண்ணுங்கோ, பிரார்த்தனை பண்ணுங்கோ, நமஸ்காரம் பண்ணுங்கோ, இது போறோம். அதுக்கப்புறம் உங்க மனசு இன்னும் சந்துஷ்டி ஆகி பூஜை பண்றது, ஹோமம் பண்றது, இன்னும் விசேஷமான காரியங்கள்லாம் பண்றதுலாம் அதுக்கு அடுத்த ஸ்டெப்.
ஆகவே இந்த ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவா இந்த சவிதாங்கிற சூரியனுடைய அனுகிரகம் வாங்கிறதுக்கு சூரியன் படத்தை வச்சுக்கோங்கோ, ரெண்டு நெய் தீபம் போடுங்கோ, ஆதித்ய ஹிருதயத்தை பாராயணம் பண்ணுங்கோ, இல்ல காதால கேளுங்கோ, ராம ராம ராமன் மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுங்கோ, உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கிறது. அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. இது சத்தியம் சத்தியம் சத்தியம். உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கணும்னு எல்லாம் வல்ல ஒப்பிலாமுலை அம்மை சமேத மாசிலாமணி ஈஸ்வரனையும் சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜராஜமூர்த்தியையும் நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஹரே கிருஷ்ணா.